எல்லாத்துக்கும் வணக்கம். நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூர்ல நடக்கிற சேவல் சந்தை, சேவல் சந்தை ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு ஆடுகளோட விலை நிலவரம் எப்படி ஏதுன்னு பார்த்துடலாம். ஆஹ் இது வந்து வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சு சுமார் ஒரு பத்து மணி மட்டும் நடக்கிற சந்தை. அப்படியே விலை நிலவரம் எப்படின்னு பார்த்துருவோம். திருப்பூர் மாவட்டத்திலே நடைபெற்று இருக்கிற சந்தை.
Welcome to Tamil Singam channel.
ஏழு ஐநூறு நல்லா முருகாதோட இருக்கு. முருகாதோட இருக்கிற அருமையான குட்டி ஏழு ஐநூறு சொல்றாங்க. இது என்ன ஆடு தானேங்களா? அந்த ஆடோட குட்டிங்களா? ஓ, அந்த ஆடு பிளஸ் ரெண்டு குட்டியோட என்ன ரேட் வருதுங்க? ரெண்டு ஆடு குட்டி
முப்பத்தையாயிரம் சொல்லு.
முப்பத்தி அஞ்சு. ஆடு எத்தனை ஈத்து ஆடுண்ணா? மூணு மூணு ஈத்து போட்டிருக்கு. முப்பத்தி அஞ்சு ரூபா சொல்றாங்க. நல்லா படா சைஸ்ல இருக்கு பாக்குறதுக்கு. இந்த மாதிரி ஆடு குட்டிகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணிக்கிறோம்.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
நூறு ஆடு.
நூறு ஆடு இருக்கு. அப்படியே நம்பர் சொல்ல முடியுமா? இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
ஓ சொல் நம்பர் சொல்ல.
அப்படியே சொல்லுங்க.
தொண்ணூத்தொம்பது அறுபத்தஞ்சு பத்தொம்பது எண்பத்தேழு ஐம்பத்தொம்போது.
ஆ ம் ம் சரி, ஓகேண்ணா. ஆஹ் இந்த மாதிரி ஆடு குட்டிகள் வேணா ஆனா நான் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாரு. கான்டாக்ட் பண்ணிட்டு தேவைப்படுறவங்க நேர்ல போய் பார்த்து மன திருப்தியோட வாங்கிக்கோங்க. அப்படியே உள்ள வந்தா ஏய், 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 ஓ, ஓ. அம்மா செல்வி தட்டுறதே குறிக்கோளா இருக்கிறாங்க. சிரோகி பிரீடு என்ன ரேட் வரும்?
இருபத்தி மூணு ரூபா சொல்லிச்சு.
இருபத்தி மூணு.
ஆமாங்க.
என்ன ரேட் மட்டும் கேக்குறாங்க?
இப்போ என்ன பதினெட்டாயிரத்து கேட்குறாங்க.
அது நெட்டுக்கு தான் கேக்குறாங்க. இன்னைக்கு சந்தையில விற்பனையில எப்படி போகுதுமா?
இன்னைக்கு கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகுதுங்க.
ஸ்லோதான், மந்தம் தான்.
ஆமாங்க.
சரி, ஓகே. இதெல்லாம் உங்களுக்கு தானா?
ஆமாம்.
எல்லாம் விற்பனை மந்தமா இருக்காட்டி அப்படியே நிக்குது.
அப்படியே வியாபாரம்.
சரி, சரிம்மா.
சரி.
அப்படியே உள்ள போனோம்னா இன்னைக்கு விற்பனை மந்தங்கிறாங்க சில பேரு. கருப்பு மோளக்கடாய். ஏன் அது உங்களுதா? வாங்கிருக்கீங்களா? விக்கிறக்கா? அப்படியே பேசிருங்க, இருங்க. ஐயா பாத்தீங்கன்னா மேல இழிச்சர்லயே மேல இருக்காண்டாரு. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
எடப்பாடி.
எடப்பாடி. ஆஹ் நல்ல மோளக்கடாய் கருங்கடாய் ஒண்ணு கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
என்ன விலை வருங்க அது?
இருபத்தி ஏழு ரூபா வருதுங்க.
இருபத்தி ஏழு. கறி எடை எத்தனை விழுகுங்க?
கறி வந்து இப்போ முப்பது முப்பத்தஞ்சு கிலோவுக்கு மேலே வருதுங்க.
முப்பது முப்பத்தஞ்சு கிலோக்கு மேல வரும். நல்ல ஹைட்டான கடை.
ஆமாங்க.
மூன்றரை அடி இருக்குமா?
மூணு ரேட்டு தாங்க.
மூன்றரை அடி இருக்கிற கடை நல்லா ஹைட்டு வெயிட்டுமா இருக்குது. ஆஹ் இந்த மாதிரி கடை வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ பட்டிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
ஆ ஆ நம்பரை சொல்லலாங்க.
அப்படியே உங்க நம்பர் சொல்ல முடியுமா? இன்னைக்கு எத்தனை கடை கொண்டாதீங்க?
இன்னைக்கு பதின பதிமூணு கொண்டாந்தாங்க.
கைவசம் எத்தனை இருக்குங்க?
கைபஸ் வீட்டில் ஒரு அஞ்சு ஆறு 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 தான்.
அஞ்சா ஆறு தான் இருக்குது. இதோட சேர்த்து ஆறு உருப்படி. இதெல்லாம் உங்களுதா?
ஆ ரெண்டு குட்டி அது ரெண்டு, இது ரெண்டு.
அது ரெண்டு. சரி சரி, அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
ஆ தொண்ணூறு நாற்பத்தி ரெண்டு ஜீரோ மூணு எண்பத்தி ஆறு தொண்ணூத்தஞ்சு.
ம் ம் ஆ சரி, ஓகேங்க. இன்னைக்கு ஆடுகள் கிடாய்கள் வரத்து ஒரு அளவுக்கு தான் இருக்க மாட்டேங்குது. ஃபுல்லா பத்தரை பதினொன்னுட்டு எல்லாம் அடிச்சு பிடிச்சு இடிச்சுக்கிட்டு கேட்கறாங்க. அப்படியே பெரிய தரத்துல இருக்கிற கடாய்கள் மட்டும்தான் இங்க அதிகமா வரும். பேசுறதுக்கு யாரு கண்டிஷனா இருக்காங்கன்னு தெரியல. எல்லாமே விற்பனை முடிஞ்சு வாங்கி கட்டின கடாய்கள் ஆடுகள் சிரோகியும் இருக்க மாட்டிருக்கு. இன்னைக்கு என்ன ஒரு டைப் அடிச்சுக்கிட்டே இருக்குது. அந்த அளவுக்கு பெருசு கறி கணக்கு போடுறதுக்கு ஆடே வாங்கிக்கலாங்கிறீங்களா?
கறி கணக்கெல்லாம் போடக்கூடாது.
ஆடு வாங்குற கறியாவே எடுத்துக்கலாம்.
இந்த கணக்கு போற நம்ம பேசக்கூடாது. இது பேசுறதே வந்து எக்ஸ்ட்ரா வேணுங்கிறக்காக தான் பேசணும் இல்லையா?
ஓ சரி சரி. அண்ணா வீடியோ எடுத்துடலாமா? அப்படியே இருங்க, பேசிடுங்க.
பேச மாட்டேன். அதெல்லாம் எல்லாம்
பேசலாம் மாட்டீங்க. சரி, இதெல்லாம் என்ன ரேட் வரும்? ஏழு ஐநூறு. அடி சொல்றேன், ஏழு ஐநூறு ஒரே ஓடு ஓட்டுறாரு. இதுக்கு மேல கேட்க முடியாது, ஏன்னா வியாபாரம் மந்தமா இருக்க மாட்டிருக்கு. அப்படியே கொஞ்சம் வந்தீங்க. இன்னைக்கு ஏதோ ஆடு இங்கெல்லாம் ஒருத்தர் இல்லப்பா, அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். இந்த வாரத்துல எதுவும் ஒருத்த போகல மாதிரி தெரியல. சனையாடு நல்லா சம்முன்று பேசுற கண்டிஷன்ல யாருமே இல்லை. அதனால நம்ம அப்படியே காமிச்சிட்டு அந்தல போயிருவோம். இந்த மாதிரி இது மோளக்கடாய் தான், கருங்கடாய் நிறைய கொண்டாந்துருக்காங்க. அப்படியே உள்ள கொண்டு. தம்பி வணக்கம்.
ஆ வணக்கண்ணா.
இன்னைக்கெல்லாம் விற்பனை எப்படி போயிட்டு இருக்குது?
இன்னைக்கெல்லாம் ரொம்ப சுமாருங்க.
ரொம்ப சுமாரு.
ஆமாண்ணா,
அந்தியூர் தேர் முடிஞ்சாலுமே எல்லாம் சுமார் சுமாருங்கிறீங்க.
இந்த அவ்வளோதான், ஒரு மாசத்துக்கு கம்முன்னு இருக்கணும்.
கம்முன்னு இருக்கணும்.
ஆமாங்க,
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு ஒரு முப்பது கொண்டாந்துங்க, ஒரு பத்து வித்துக்குது, இன்னும் இருபது அப்படியே இருக்குது.
ஆ இன்னும் இருபது அப்படியே இருக்கா? சரி, இந்த பெரிய கடையெல்லாம் என்ன ரேட் வரும்?
பெரிய கடையில இன்னைக்கு நிலவரத்துக்கு இருபத்தையாயிரம் வருங்க.
இருபத்தஞ்சுக்கு தான் போகுதா?
ஆமா, போன வாரம் முப்பதாயிரத்துக்கு வித்துது.
ஆ
இந்த வாரம் ஒரு ஒரே வாரத்துல ஐயாயிரம் குறைஞ்சு போச்சு.
ஐயாயிரம் குறைஞ்சிருச்சு. அதே கேட்கறதுக்கு ஆள் இல்லையாட்டு இருக்கு, அப்படியே நிக்குது.
ஆமா ஆமாங்க, அப்படியே நிக்குது.
மூணு பெரிய கடை இருக்கா கருங்கடா?
ஆமா, நான் அஞ்சு கடை இருக்குதுங்க.
அஞ்சு பெரிய கடை இருக்கு.
ஆ
ஒவ்வொன்னு என்ன ரேட் வருது?
பெரிய கடை மூணு கடை இருபத்தையாயிரம் ரூபா வருங்க.
ஆ
அஞ்சு கடை இருபதாயிரம் ரூபா வருதுங்க.
இந்த சின்ன கடை ரெண்டு இருபத்தையாயிரம், மோக்கவுரு போட்டதெல்லாம் முப்பத்தையாயிரம் ரூபா வருதா?
ஆமா. ஆ ஆமாங்க.
சரி, ஓகேம்மா. இதுக்கு மேல கேட்க முடியாது. ஐயா ரெண்டை புடிச்சிட்டு மன்றாடிட்டு இருக்கிறாரு.
நூறு ரூபா டிஃபரெண்ட்ல அடிச்சுக்கிறாங்கப்பா. இதுவும் பாத்தீங்கன்னா எல்லாம் எடப்பாடி குரூப் கொண்டாந்ததான். ஐயா டென்ஷனா இருக்கிறவரு, அதனால அப்படியே போயிடலாம். எல்லாம் வியாபாரம் ஆகலைனாலே ஜிகு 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 ஜிகுன்னு தான் இருக்கு உள்ள சந்தைக்குள்ள. ரெண்டு எட்டாயிரம் பொட்டு வச்சிருக்காங்க, கேட்டு பார்ப்போமா? ஆஹ் நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா எட்டாயிரம் பொட்டு வந்து ரெண்டு குட்டி கொண்டு வந்திருக்காங்க. அது போக குட்டி சின்ன குட்டி ரெண்டு கொண்டு வந்திருக்காங்க. அப்படியே டீல் இருக்கிற தம்பி வணக்கம், நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
ஆ சொல்லுங்க. திருப்பூர்லேருந்து வரோம்.
திருப்பூர்ல இருந்து. இப்ப எட்டாயிரம் வந்து பொட்டு குட்டி ரெண்டு கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம்.
இது வந்து எத்தனை மாசம் குட்டி இருக்கும்?
ஒன்று எட்டு மாதத்து குட்டி, ஒன்று ஏழு மாதத்து குட்டி.
எட்டு மாசம் ஒண்ணு, ஏழு மாசம் ஒண்ணு. என்ன ரேட் வருது?
என்ன ரெண்டு முப்பத்தி மூணு ரூபா வருது.
என்ன விலை வரும்? முப்பத்தி மூணு. ஆஹ் சரி ஓகே. இந்த குட்டியெல்லாம் இந்த குறும்பை ஒண்ணு கொண்டாந்துருக்கீங்க, அதுலயே எட்டாயிரம் குட்டி ஒண்ணு கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம்.
அதெல்லாம் என்ன ரேட் வரும்?
அது அப்படியே மூணு பதினாலு ரூபா.
மூணு பதினாலு ரூபா. சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் குட்டிகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ கான்டாக்ட் பண்ணி
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
seven three nine double seven zero eight two double zero.
ம் சரி ஓகே. நல்லா அப்படியே ஸ்ட்ரக் ஆன மாதிரி நின்று இருக்காங்க, அதனால அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். என்னையா கடா ஐயா, அது என்ன விலை வரும்? இருபத்தி ஒண்ணு. நல்ல ஜம்முன்னு இருக்கு கடை. இருபத்தி ஒரு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்க ஐயா. இன்னைக்கெல்லாம் இது ஒருத்தர் இல்லப்பா. வளர்பாடுகள் இருக்கிற பக்கம் போயிடலாம். அங்கேயும் பேசுறது தயாரா இருக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கெல்லாம் விற்பனை எப்படி போகுதுங்க?
மந்தமா இருக்கு.
மந்தமா மைக்கே மாட்ட முடியல.
இல்லை எங்க மாட்டு
ஏதோ மாட்டிட்டு மாட்டிட்டு. எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க?
ஆறு ஆறு
ஆறு. ஆறு அஞ்சு அப்படியே இருக்கு.
ஆறு ஆறு இருக்குது.
ஆறு இருக்குதா?
ஆறு இருக்கு.
என்ன ரேட் வருது இந்த குட்டியா ஒண்ணு?
நாலரையா வருது.
நாலு ஐநூறு.
ஆ என்ன ஆறு ஆறு மாசம் குட்டி இருக்கு.
எத்தனை நாள் குட்டி இருக்குங்க? ஆறு மாசம் தான் இருக்கு. அது அந்த பெரிய ஆடு அடக்கடாய் ஆடு கொம்போடு இருக்கு.
ஆறு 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 பன்னெண்டு ரூபா பன்னெண்டு ரூபா சொன்னேன்.
பன்னெண்டு ரூபா வரும். இந்த மாதிரி குட்டிகள் ஆடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ தாராளமா கான்டாக்ட் பண்ணி.
எதனால இந்த வாரம் மந்தமா போகுதுங்க?
வியாபாரமே இல்லை. அப்புறம் மந்தமா போகுதுன்னு நான் என்ன
அதனாலதான் எதனாலன்னு கேக்குறேன்.
கறி விற்கல.
கறி விக்கல. ஏன் நேத்து என்ன விசேஷங்களா?
ஆமா, கிராண்டி கிருத்திய
கிருத்திகை, அதனால கறி விக்காங்காட்டி ஆடு பூரா ஸ்டாக் ஆயிருச்சு இன்னைக்கு.
கிருஷ்ண ஜெயந்தி இருக்குல்ல.
அது வேற இருக்கு.
ஆமா.
சரி ஓகே.
ஆ
எல்லாருமே மந்தங்கிறாங்க, யாரும் ரீசன் சொல்ல மாட்டேங்கிறாங்க, அதனாலதான் கேட்டேன். சரி சரி, அப்படியே வளர்ப்பாடுகள் இருக்கிற பக்கம் போயிடலாம்.
அப்படியே பார்த்தோம்னா ரெண்டு குட்டியோட கருப்பாடு வெள்ளாடு ரெண்டு வச்சிருக்காங்க. அண்ணா இந்த ஆடு ரெண்டு குட்டியோட என்ன விலை வரும்?
நாற்பதாயிரம் சொல்றோம்.
நாற்பதாயிரம்.
ஆமா, நீங்க வந்து டிவியில போட்டுட்டு போய் போறீங்க.
ஆ
ஆவியா எல்லாரும் அங்க எல்லாம் பார்த்து பார்த்து எங்களை கேக்குறாங்க.
அப்படியா?
ஏன்னா குட்டி இந்த விலைக்கு விக்குது, இந்த விலைக்கு கேட்க வீட்டை தோட்டத்துட்டு அக்கறை போடான்னு கேக்குறாங்க எங்களை.
நீங்க சொல்றது ஓகே, நாங்க விலை நிலவரம் தானே சொல்லிட்டு இருக்கிறோம்.
அதான் நாற்பதாயிரம் சொல்றோம். அது அது நாற்பதாயிரம் சொல்றோம்.
ஆஹ் ஒரு ஜோடி அததான் நாற்பது ரூபா சொல்றாருங்களாமா.
அதான் நாற்பது
சரி ஓகேண்ணா, ரொம்ப டென்ஷனா இருப்பாரு இருக்கு.
டிவியில சொட்டு குட்டி எடுத்து நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விக்கிறாங்க. நீ இந்த குட்டியை ஐநூறு ஐநூறு ரூபாய் கணக்கு போடுறியா அப்படிங்கிறாங்க.
அதுக்கு என்னையா பண்ண முடியும்? அவங்க அவங்க பொருளுக்கு அவங்கவுங்க விலை சொல்றாங்க. நம்ம போய் அந்த ஒருத்துக்கு போகாதுன்னு சொல்ல முடியுமா? இப்ப நீங்க இதே
போட்டுட்டு போட்டுட்டு எல்லாருமே கேக்குறாங்க.
சரி ஓகே, அவ்வளவுதான். அப்படியே நம்ம கிளம்பிடலாம். அங்க இருக்கிறீங்களா? மீர்நாடு யாருது? அப்படியே பேசிருங்க. இருங்க. மூணு ஆடு கொண்டாந்துருக்காங்க. மூணுமே செனைங்களா?
ஆமா, மூணுமே சனைங்க.
மூணுமே செனை. எல்லாம் படா சைஸ்ல இருக்குது ஒவ்வொன்னு.
ஆமாங்க.
என்ன ரேட்னு வரும் ஒவ்வொரு ஆடு?
ஒரு ஆடு இருபத்தி மூணு ரூபா சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் இந்த ஆடை பாத்திரலாம்.
ஆ பாருங்க, நிறமா சனைங்க.
இது என்ன நிறமா செனைங்களா? இது எத்தனை குட்டி வர்க்கம்?
நாலு குட்டி இருக்குங்க.
நாலு குட்டி வர்க்கம். ஈத்து எத்தனை போட்டிருக்குங்க?
மூணு இது போடுறதுங்க.
மூணு ஈத்து போட்டிருக்கு. என்ன ரேட் சொல்றீங்க?
இருபத்தி மூணு ரூபா சொல்லுங்க.
இருபத்தி மூணு.
ஆமாங்க.
என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாம்?
இருபது ரூபா வரைக்கும் கேட்டு நிக்குதுங்க.
இருபது ரூபா மட்டும் கேட்டு நிக்குது.
ஆமாங்க.
சரி ஓகே. இன்னும் எத்தனை நாள் இது குட்டி போடுங்க?
இன்னொரு இருபது நாள் ஆகுங்க.
இருபது நாள் இன்னும் மடி இறங்கல.
ஆமாங்க.
சரி ஓகே. அப்படியே அந்த ஆடு பாத்திரலாம். கொஞ்சம் படா சைஸ்ல இருக்கிற மோளை ஆடு எதுவுமே.
பாருங்க. ஆமாங்க.
இது என்ன ரேட் வருண்ணா?
இது முப்பது ரூபா சொல்லுதுங்க.
முப்பது ரூபா.
ஆமாங்க.
இது எத்தனை குட்டி வருக்குங்க?
அஞ்சு குட்டி இருக்குங்க.
அஞ்சா?
ஆமாங்க.
அஞ்சா?
அஞ்சு குட்டி வருங்க.
அஞ்சு குட்டி வருக்காடா?
ஆமாங்க.
என்னங்க சொல்றீங்க?
ஆமாங்க.
சரி இது என்ன ரேட் வருங்க?
முப்பது ரூபா சொல்லுதுங்க.
ஆ இருபத்தஞ்சு ரூபா மட்டும் மோதி இருக்காங்க.
இருபத்தஞ்சு ரூபா வரைக்கும் கேட்டிருக்குதுங்க. ஆமாங்க.
சரி ஓகே. அப்படியே இந்த குட்டி
இது சென்னைங்க.
இது நரமாஸ்தானதான்.
நிறமா சென்னை.
இது எத்தனை குட்டி வருக்குங்க?
இது மூணு குட்டி இருக்குங்க.
மூணு குட்டி வருது. எல்லாம் மூணு குட்டி நாலு குட்டி தான்.
ஆமாங்க.
இது என்ன ரேட் வருதுங்க?
அது பதினேழு ரூபா சொல்லுதுங்க.
பதினேழு.
பதினஞ்சு ரூபா வரைக்கும் கேட்டு நிக்குதுங்க.
சரி இன்னைக்கு வந்து எத்தனை ஆடு கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
இன்னைக்கு பத்தாடு உணவுங்க ஏழு ஆடு கொடுத்துட்டு மூணு ஆடு இருக்குங்க.
இன்னும் மூணு ஆடு இருக்குது.
ஆமாங்க.
சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ற அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
கான்டாக்ட் பண்ணலாமுங்க. பண்ணலாம். தொண்ணூத்தி ஒன்பதுங்க நாற்பத்தி மூணு பதினாறு பதினஞ்சு எண்பது.
ம் ஆ எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
கன்னிவாடி போவோமுங்க, முத்தூர் போவ, குன்னத்தூர், குண்டடம் போவோமுங்க.
ஆ இந்த மாதிரி ஆடுகள் இல்லைனாலும் அந்தந்த சந்தைக்கு கூட வந்து வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
சரி ஓகேண்ணா.
ஓகே, இன்னைக்கு வந்து வரத்து ரொம்ப கம்மியாச்சு, வரது விற்பனை ரொம்ப கம்மியா இருக்குங்காட்டி சரியா யாரும் பேசல. அதனால அப்படியே பதிவு முடிச்சிடலாம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவு சந்திப்போம் நண்பர்களே. ஏற்கனவே கழுவி ஊத்துற ஆளுகளை நிறைய பேர் கழுவி ஊத்திட்டாங்க. அப்படியே இங்க பார்த்தோம்னா ரெண்டு ஆடு வச்சிருக்காங்க. என்ன ஜமுனா பாருங்களா? என்ன ரேட்னா வருது? வாங்க, முப்பது ரூபா. நீங்க வாங்கியிருக்கீங்களா விக்கிறக்கா?
வாங்கிக்கிறோம்.
வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், வளர்ப்பு வாங்கிக்கிறோம்.
யாருக்கிட்டீங்க?
அந்த கேரளாக்காரர்கிட்ட.
அனுசுபாய் கிட்ட.
ஆமாம், அனுசு போயிட்டு ரெண்டுக்கு முப்பத்தஞ்சு ரூபா சொன்னாப்புல.
என்ன ரேட்டு சொன்னா அப்படி? முப்பத்தி அஞ்சு ரூபா சொன்னா அப்படி முப்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், முப்பது.
ரெண்டுமே கடா குட்டிங்களா?
ஒன்று கேட்டா குட்டி, ஒன்று பிறகு குட்டி.
ஒண்ணு கடாய் ஒண்ணு, பிறவி ஒண்ணு.
ஆ
சரி ஓகே. இங்க நம்ம கேரளா பிரீடு வந்து இங்க வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க, செட் ஆகுதுன்னு வாங்கிக்கிறோம்.
நம்ம ஏரியா மண்ணுக்கு செட் ஆகுதா?
தான் ஃபஸ்ட் டைம் வாங்கிக்கிறோம்.
ஃபர்ஸ்ட் டைம் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்
சரி சரி, கொண்டு போய் பக்குவமா வளர்த்துங்க, அதெல்லாம் நல்லா க்ரோத் ஆகும்.
ஆமாம் ஆமாம்,
ஆஹ் இந்த மாதிரி ஆடுகள் வேணா அவர் அனுசுபாய் கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ஆஹ் சரி ஓகேண்ணா.
ஓகே, நான் ஆண்டிப்பாளையம்.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
ஆமாம், தொழூர் ஆண்டிப்பாளையம்.
ஆண்டிபாளையம், திருப்பூர் தான். ஓ, இங்க இருக்கிற தொரலூர் ஆண்டிபாளையமா?
ஆமாம், ஆண்டிப்பாளையம்.
சரி ஓகே, ரொம்ப நன்றி.
ஓகேங்க.
அப்படியே பதிவு முடிச்சிடலாம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.